Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரபு தொடர் அப்படின்றதுல இருக்கக்கூடிய next part video, second part video. So first part video நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது செகண்ட் பார்ட் வீடியோ. ஸோ முதல்ல பாருங்க, அறிவறிவாக. இந்த பிள்ளை எவ்வளவு அறிவறிவா பேசுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, விளக்கமா பேசுறது, ஒரு விஷயத்த எல்லாருக்குமே தீர்க்கமா முடிவு, அதாவது தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில என்ன செய்யறது அப்படின்னா பேசுறது. நம்ம விஷயம், நம்ம சொல்ற விஷயம் உங்களுக்கு கரெக்டா புரியணும். அறுதி இடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த எப்படி சொல்றது, கரெக்டா இதுதான் அறுதியா பேசுறது, அறுதி தீர்மானம் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த அறுதி பெரும்பான்மை அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா, ஸ்பெஷல் மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டின்னு சொல்லி என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு பாலிட்டியில இருக்கும். அது மாதிரி அந்த அறுதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா முடிவுக்கு கொண்டு வர்றது அல்லது தீர்மானிக்கிறது, ஃபிக்ஸ் பண்றது, இதுதான். அறுத்து கட்டுறது அப்படின்றாங்க. அறுத்து கட்டுறது அப்படின்றா இன்னுமே வந்து நிறைய வீடுகள்ல வந்து அந்த அறுத்து கட்டுறது அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்கும். தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல் அல்லது அதுதான் என்னதை சொல்லுவாங்க அப்படின்னா அறுத்து கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அறுப்பு சுகம் அப்படின்றது பாருங்க, விதவைக்கு கொடுக்கக்கூடிய பொருள். இதெல்லாம் வந்து புதிய ஒரு கேள்விப்படாத ஒரு விஷயம், அறுப்பு சுகம் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வேர்டெல்லாம் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மேக்சிமம் இந்த மாதிரியான நெகட்டிவ் பொருள் தரக்கூடிய விஷயங்கள் கேட்க மாட்டாங்க. அடுத்து அரை கூவுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா போருக்கு அழைக்கிறது. அரை கூவல் விடுக்கிறாங்க அப்படின்னா அழைக்கிறதுன்னு தெரியும், ஆனா எதுக்கு அழைக்கிறாங்கன்னு பாருங்க, போருக்கு அழைக்கிறது. இது எப்படி இந்த கா வந்துச்சு, கூதானே வரணும். போருக்கு கூட்டல் அழைத்தல் அப்படின்னு சொல்லும் போது உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தான இக்க விட்டுட்டு ஓடிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இக்கும் ஆவும் சேர்ந்து காவா மாறி போருக்கு அழைத்தல். அடுத்து அரைமுறையிடுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா குறையை தெரிவிக்கிறது. அரைமுறையிடுறது, முறையிடுறதுன்னு சொன்னா நமக்கு என்ன சொல்லுவோம், தெரிவிக்கிறது. இப்ப தெய்வத்திட்ட போய் முறையிடு அப்படின்னா நம்ம குறைய சொல்லி அழுகிறது மாதிரி அரை முறையிடுதல் அப்படின்னா குறை தெரிவிக்கிறது. அற்றுப்போதல், இதோட உங்ககிட்ட இருந்து எனக்கு இந்த பாசபந்தமெல்லாம் அத்து போச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஒளிதல், முழுசுமே ஒளிஞ்சு போச்சு அல்லது இடையில முறிகிறது. சரிங்களா? நிறைய கணவன் மனைவிகளுக்குள்ள அந்த டைலாக்கை நம்ம கேட்டிருப்போம். ஆக்கங்கூறுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆக்கம்னா என்ன அர்த்தம்னா வாழ்த்து, செல்வம் அந்த மாதிரியான பொருள்ல வரக்கூடியது. அப்ப ஆசி கூறுதல், ஆக்கங்கூறுதல்னா ஆசி கூறுதல் அல்லது வாழ்த்துதல். சரிங்களா? ஆசார கள்ளன் அப்படின்னு சொல்றாங்க. புதுசா நம்ம கேள்விப்படுறோம் இந்த வேர்டு. ஆசார கோவை படிச்சிருக்கோம், அதனால ஆசார கள்ளன் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கும் கேக்குது. சரிங்களா? சோ இப்ப அது என்னன்னு பார்க்கலாம். ஆசார கள்ளன் அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவன் மாதிரி நடிக்கிறவன். சரிங்களா? பாசாங்கு செய்பவன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆசார கள்ளன் அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவன் மாதிரி என்னது நடிக்கிறவனை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆசார கள்ளன். ஆசை வார்த்தை பேசுறது அப்படின்னா இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட போய் ஆசை வார்த்தை பேசாதுன்னு சொல்லு, நம்பிக்கை உண்டாகக்கூடிய அந்த சொல். பொம்பளை பிள்ளைன்னு சில குழந்தைகள்ட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க பொம்மை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, நான் திருப்பி வாங்கி கொடுக்கலன்னா குழந்தை ஏமாந்துரும். நம்பிக்கை உண்டாகக்கூடிய சொல். ஆடைக்கும் கோடைக்கும் அப்படின்னா எல்லா பருவ காலத்துக்கும் ஆட்கொள்ளுதல் அல்லது அடிமை கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இருப்பிடத்தை நிலை பெறச் செய்து கொள்ளுதல். சரிங்களா? அதான் ஆணி கொள்ளுதல். ஆணித்தரமா சொல்றது அப்படின்னா முதற் தரம். ஆணித்தரம் அப்படின்னா முதல் தரம். ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆரவாரம்.
ஆளா பறக்கிறது அப்படின்னா திண்டாடுறது அப்படின்னு அர்த்தம். ஆவி சேர்த்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கட்டி அணைக்கிறது. ஆவி சேர்க்கிறது அப்படின்னா கட்டி அணைத்தல். ஆழம் பாக்குறது, எதா இருந்தாலும் ஆழம் பார்க்காம காலை விடக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆராய்ந்து அறிகிறது, ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல், அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆழம் பார்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான வேர்டு. அடுத்து பாருங்க, ஆளும் பாலுமாய். வார்த்தையே டிஃப்ரெண்டா இருக்கா? ஆளா பறக்கிற அப்படின்னு சொல்றது திண்டாடிட்டு வர்றது. பசிக்குது அப்படின்னு சில குழந்தைங்களாம் திண்டாடிட்டு வரும். அது இந்த ஆணித்தரம் அப்படின்னா முதற்தரம், அதாவது இது ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் சொல்ற விஷயங்களை. இப்ப பாருங்க, ஆளும் பாலுமாய் அப்படின்னு என்ன அர்த்தம் பாருங்க. சீர்கேடாய் வீணாக, சீர்கேடாய் வீணாக, விழலுக்கு இறைத்த நீர், ஆளும் பாலுமாய். சரிங்களா? எதா இருந்தாலும் ஆற போடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற போடுறது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுறது, காலம் தாழ்த்துதல். சரிங்களா? ஆற போடுதல். ஆறல் பீரல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பயனற்றது. ஆறல் பீரல் அப்படின்னா பயனற்றது. இந்த மாதிரி புது வேர்டெல்லாம் என்ன செஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னா படிச்சு வச்சுக்கோங்க. ஆறல் பீரல்னா பயனற்றது. அடுத்து ஆரவர மர, ஆரவ மர, ஆள் அரவம் இல்லாம இருக்கிறது, அதான் இது ஆரவம் மர. சரிங்களா? அரவம் இல்லாம இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அமைதியா. அடுத்து ஆற்ற மாட்டாமை அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னால தாங்கிக்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்றோம், ஆத்த முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் இது முடியாமை, தாங்க முடியாமை. ஆற்று அறுத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆற்று அறுத்துதல் அப்படின்னா இடையிலேயே அந்த விஷயத்தை கைவிடுறது. நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல மெயினான விஷயமே இதுதான். அடுத்து ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிப்படுத்துதல். ஆற்றுப்படை நூல்களுக்கு அது ஒரு பேர் இருக்கும். அடுத்து பாருங்க, இசகு பிசகு. இசக்கு பிசக்க ஏதாவது ஆயிர போகுதுப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? தப்பி தவறி முறைகேடா நடந்துற போகுது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இசைக்கேடு. இசைக்கேடுன்னு என்ன அர்த்தம்? சீர்கெட்ட நிலை. இசைவு கேடு. இசைவு கேடுனா பொருத்தமின்மை. இசைவுனா பொருத்தம், கேடுனா பொருத்தம் இன்மை. சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி பொருள் பிரிச்சு படிச்சா ஞாபகம் இருக்கும். அதுக்கடுத்து இடக்கரடக்கல், பலர் முன்னாடி சொல்லக்கூடாத விஷயங்களை சொல்றது. எப்படி நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்தோம்னா கால் கழுவி வந்தேன் நான் உங்கள்கிட்ட சொல்றது, அது ஒரு அசிங்கமான வேர்டுன்றதுனால நம்ம இப்படி சொல்றோம், திரித்து சொல்றது. சரிங்களா? இடக்கு முடக்கா பேசாதப்பா அப்படின்னு சொல்லி பார்த்திபன் வடிவேலு மாதிரி இடக்கு முடக்கா, குண்டக்க மண்டக்க இருக்குல்ல, இடக்கு முடக்கு அப்படின்னா சங்கடம். இந்த வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இடக்கு முடக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? சங்கடம். அடுத்து பாருங்க, இடங்கட்ட பாவிங்க அவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? எந்த இடத்துல எதை பேசனே அவனுக்கு அது தெரியாது, சீரழிஞ்ச வய அப்படின்னு சொல்றது. அடுத்து இடங்கட்ட பேச்சு, இதுதான் ஒழுங்கற்ற சொல். எப்படி துக்க வீட்டுல போய் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது மாதிரி ஒழுங்கற்ற சொல். இடங்கேடு, இந்த பாருங்க, இந்த இடம்னு வரக்கூடிய விஷயங்கள்ல எத்தனை இருக்குது பாருங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்துச்சுக்கோங்க. இடங்கேடு அப்படின்னு என்ன அர்த்தம்? வறுமை. இடம் கேடு அப்படின்னு என்ன அர்த்தம் பாருங்க. இடங்கேடு புது வேர்டு. சோ இடங்கேடுன்றது வறுமை, தாறுமாறு. இடங்கேடுனா வறுமை, தாறுமாறு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து இடம் கொடுக்கறது, நீ யாருக்கும் ஓவரா இடம் கொடுக்கறது அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பு இல்லாம அவங்களெல்லாம் விடுறது.
சரிங்களா? பிடி கொடுத்து பேசுறது அவங்களுக்கு. சரிங்களா? அடுத்து யாரை யார அந்த அந்த லிமிட்ல வைக்கிறது இல்ல, இடம் கொடுக்கறது எல்லாருக்கும். இடம் படுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? விசாலித்தல் அப்படின்னு அர்த்தம். இடம்படுறது. சரிங்களா? இடம் பண்ணுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு பண்றதுக்கு பேரு இடம் பண்ணுதல். இந்த வேர்டு நம்ம கேள்விப்பட்டது இல்லையா? புதுசா இருக்கு, இடம் பண்ணுதல். அடுத்து பாருங்க, இடித்துரைத்தல். இடிப்பாரே இல்லாத ஏமரா மன்னன் நமக்கு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளை வந்து அறிவுறுத்தி திருத்தக்கூடியது, அதை வற்புறுத்தி சொல்றது, நீ சொல்றது நீ செய்யற தப்புப்பா அப்படின்னு நம்ம கிட்ட அழுத்தி சொல்லக்கூடியது, அதுதான் இடித்துரைத்தல். அடுத்து இடுக்கு பிள்ளை அப்படின்னு என்ன அர்த்தம்? கைக்குள்ள இடுக்கிக்கிட்டே நான் அலைய முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இடுக்கு பிள்ளை, கைப்பிள்ளை. இடுக்கு முடுக்கு, இது பாருங்க, இதெல்லாம் இடுக்குன்ற வேர்டை வச்சு வர்றது. இடுக்கு முடுக்கு அப்படின்னா மூளை முடுக்கலாம். சரிங்களா? அடுத்து இடுமருந்து. இடுமருந்துன்னு என்ன அர்த்தம்? வசிய மருந்தான். இடுமருந்துன்றது வசிய மருந்து. இன்னைக்கும் வந்து இதெல்லாம் வந்து வழக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க, வசிய மருந்து. ஆனா அதெல்லாம் மூட நம்பிக்கைகள். இடைக்கிடை அப்படின்னா என்ன அர்த்தம்? இடைக்கிடையே வந்துட்டு போறேன், இடையிடையே வந்துட்டு போறேன் அப்படின்னா ஊட ஊட வாங்கிக்கிறேன் என்கிட்ட காசு அப்படின்னு சொல்றது. அடுத்து இடை கொள்ளை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊடு தட்டுறது. இடையிலேயே வலிச்சு கொள்ள மறிச்சு கொள்ளை அடிக்கிறது, ஊடு தட்டுறது. இடைச்சுவர், பாதியிலேயே வந்து எல்லாமே பண்றது, அது வந்து இடையூறு. இடையூறு, இடைச்சுவர்ன்றது இடையூறு. இடைத்தட்டு, இதெல்லாம் பாருங்க அந்த இடை அப்படிங்கிற வேர்டு. இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்களை நீங்களே ஒரு க்ளூவோடு வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரு, இடையிடையில பேசுறதுன்னா ஊட ஊட, இடையிலேயே கொள்ளையடிக்கிறதுனா வழிப்பறி, ஊடுதட்டு. இடைச்சுவர் அப்படின்னா இடையூறு. இடைத்தட்டு அப்படின்னா இடைக்கொள்ளை. இடை தெரிந்து அப்படின்னா செவ்வி அறிந்து. இடைவிடாமல் எப்போதும். இடைவெட்டிலே அப்படின்னா தற்செயலாக. இது ரொம்ப முக்கியமான வேர்டு. இடைவிடாமல், இடைவெட்டிலே, இது ரெண்டையும் பாருங்க. இடைவிடாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்போதுமே. இடைவெட்டிலே அப்படின்னா என்ன அர்த்தம்? தற்செயலா நடக்கிறது. இடை தெரிந்து அப்படின்னா செவ்வியறிந்து. அடுத்து இட்டு கட்டுதல் அப்படின்னா இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றது. இட்டு கட்டுறதுன்னா இல்லாததை ஏத்தி சொல்றது. அடுத்து இமை பொருத்துதல். இமை பொருத்துதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? துக்கம் அடைதல் அல்லது உறங்குதல். இரட்டுற மொழிதல்னா ரெண்டு பொருள்பட பேசுறது. இரண்டரை கலத்தல் அப்படின்னா முக்தி அடைதல். இரண்டில் மூன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டில் மூன்று, 2-3 நாட்களுக்கு ஒரு தடவை. சரிங்களா? இது வந்து இப்ப நம்ம பார்த்திருக்கிறது. ஸோ மரபு தொடரோட செகண்ட் பார்ட். நம்ம தேர்ட் பார்ட் வீடியோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி. இந்த செகண்ட் பார்ட் வீடியோ அதுக்குள்ள நல்லா படிச்சிருங்க. Thank you.